தேங்க்யூ ஆஷே எல்லாேருக்கும் வணக்கம் என்னோட கனவோட முதல் மேடை வந்து இந்த படம் டார்க் ஹெவன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு தேங்க்யூ பாலாஜி சார் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் ஜெயக்குமார் சார் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க பாலாஜி சார் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக உங்கள் வெற்றிக்கு முன்னாடி அக்கா தான் இருக்காங்க ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன் நீங்கள் வந்து எங்கே கூட ட்ராவல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் நேரில் பார்க்குறோம் பட் அவங்க வந்து நிஜமா செட்டில் சொல்லணும் அங்கே இங்கே எல்லோரும் சொல்கிறது தான் அப்படியே காலில் சக்கரை சுற்றி விட்டு போய் அப்படியே ஓடிட்டே இருக்கிறாங்க ஸோ அவங்கவுங்களோட பெரிய சப்போர்ட் அதான் ஹோல் ஹர் டைட் அப்படின்ற மாதிரி ஷீஸ் எ வெரி பிக் சப்போர்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்தரோட கனவு அதுக்கப்புறம் அதில் நிறைய உழைப்பு இருக்குது ஸோ so, கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக வரும் நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்றோம் அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை தேங்க்யூ நான் அவ்வளோதானா ஓகே இல்லை அதாவது இப்போ பொதுவாக சொல்லும் போது பிக் பாஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோன்னே நம்ம அந்த மைண்ட் செட் இருக்கும்ல அதாவது ஓகே நம்ம வந்து நாலஞ்சு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளா பில்ட் பண்ணுவோம் நம்மளா வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி அது எப்பவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டது வந்து நம்ம கதவை தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருந்தா உட்காந்துட்டே இருக்க சூப்பர் சரியா அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிராப் பண்ணிக்கணும் அண்ட் நம்ம அதை தேடி போகணும் அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும் அப்பதான் வந்து அந்த opportunity நமக்கு வரும் நம்புற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு நம்ம அந்த டார்க் கவர் அப்படின்ற படம் மூலயமா அந்த செட்டுக்கு போன உடனே ஓகே ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்கா இவ்வளவு பேர் நம்ம படத்துக்காக வேலை செய்யறாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்தது நிறைய கத்துக்கணும்னு தோணுச்சு இங்க இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே வந்து ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட் திறமை இருக்கவங்கள மட்டும்தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்துல போட்டிருக்காரு ஸோ அதனால வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயுமே ஒவ்வொன்றும் கத்துக்கலாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிழலா சார் ரவி சார் ஆகட்டும் ஜெயக்குமார் சார் ஆகட்டும் அந்த ஹம்பிள்னஸ் அவங்க ஆக்ட் பண்றது ஸோ எல்லாத்துலேயுமே இப்போ சித்து வந்து சித்துக்கிட்டெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து யதார்த்தமான ஒரு ஆக்டிங் கிட்ட ஸோ அது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளா இருந்தது ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லா படத்துலேருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிறது தான் ஓகே சூப்பர் ஃபைனலாக நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிடுங்க அபவுட் த டார்க் ஹெவன் அண்ட் உங்களுடைய கேரக்டர் அதை பற்றி ஒரு ஒரு சின்ன நோட்டா இந்த டார்க் ஹெவன் படத்துல நான் உமையால் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன் உமையால் என்ற பேரே ரொம்ப நல்ல தமிழ் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது இங்கே இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டிருக்கோம் நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை இந்த படம் ஜெயிக்கும்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம் தேங்க்யூ சூப்பர் சூப்பர் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் இந்த டீசர் வச்சு எல்லாருமே வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃபஸ்ட் நான் ஜவஹர் சாருக்கு வந்து என்னோடய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் என்னோடய கரியரை வந்து நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சீங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த வண்டி ஓடிட்டுருக்கு அதை நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் இன்றைக்குமே என்னோடய கரியருக்கு வந்து நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க நான் எது கேட்டாலும் ஒரு செஞ்சிடுவார் அவர்கிட்ட வந்து அவர் ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமாக்கி இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அது எனக்கு நான் ஒரு ரொம்ப பெருமைப்படுறேன் சார் கண்டிப்பாக நான் உங்களோட இருக்கிறதுல நிறையா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் ஆகட்டும் நம்ம ஃபேமிலிஸில் எது நடந்தாலும் நான் அங்கே இருக்கேன் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரீங்க அது அது ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையான ஒரு விஷயம் அண்டு நான் உங்கள் பெரிய ஃபேன் சார் அது உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அந்த யாடினி மோகினி அண்டு திருச்சிற்றம்பலம் இதெல்லாம் வந்துட்டு அத்தனை தடவை பார்த்துருக்கேன் உங்களோட மேக்கிங் அண்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு நீங்கள் அந்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது வந்தது எல்லாமே கூல ஹேண்டில் பண்ணுவீங்க அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது நான் நிறைய கற்றுருக்கேன் உங்ககிட்ட இவங்க எப்படி எந்த ஒரு சுச்சுவேஷனாலும் இவ்வளோ ஒரு காமா ஹேண்டில் பண்ணுறாரு ஸோ அது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை செய்யும் நல்லா ஒரு பயங்கரமான ஓவர் திங்கர் நான் ஏதாவது ஒரு ஸ்டே தெரியும் நான் ஏதாவது நான் வந்து அப்படி யோசிச்சுப்பேன் ஐயோ அடுத்து என்ன அவன் தூக்கம் வராது அது மைண்டுக்கு வந்து ஓகே இது கிளியர் அப்படின்னு தெரிஞ்சால் தான் நான் அடுத்த கட்டத்துக்கே போவேன் அந்த மாதிரியான ஒரு ஆள் நான் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் சார் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் பல வருடம் நம்ம போகணும் இப்படியே இருக்கணும் ஹெல்த்தியாக இருக்கணும் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் தேங்க்யூ அந்த என் ஒய்ஃப் ஷேயா வந்திருக்காங்க அவங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசு அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்தளவுக்கு வந்திருக்க முடியாது எப்படி சொல்லணும்னா நான் சொன்ன ரொம்ப நான் நிறைய யோசிப்பேன் அடுத்து என்ன பண்ணுறோம் நம்ம லைஃப் எதை நோக்கி போகுது சொசைட்டிலாம் இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்கும்போது இப்போலாம் பதருது ஏன்னா இன்ஸ்டாவிலலாம் வந்து அவ்வளோ போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரிலாம் இப்போ கிடையாது இது அங்கே நடந்தது அது அங்கே எரிஞ்சது இங்கே ஒரு குண்டு வெடிச்சது ஏலியன் வருது அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் போதே பயமாக இருக்குது ஸோ அவெல்லாம் வந்துட்டு யோசிப்பேன் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாது எனக்கு அப்போது என்னென்னா எனக்குமே கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக ரொம்ப பயங்கரமான ஒரு பேட் டைம் என் ஃபேமிலி ஆட்டுறோம் அம்மா உடம்பு சரியில்லை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னை சுற்றி நடந்தது நான் ரொம்ப ஒரு பயங்கர ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாயிட்டேன் என்னடா இது எதுவுமே ஒரு ஒரு ஹேப்பினியாக ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது நான் எப்பவுமே வந்து ஓரமாக உட்காந்துட மாட்டேன் அடுத்து என்ன பண்ணணும் ஏதாவது ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது முயற்சி எடுக்கணும்னு எதாவது யோசிச்சுட்டு தான் இருப்பேன் ஸோ அப்படி போயிட்டே இருக்கும் போது சரி ஓகே எனக்கு இது ஒரு சின்ன பழக்கம் இருக்குது ஓகே ஒருவேளை நம்ம டைம் சரியில்லையோ நம்ம ராசி சரியில்லையோ குழந்த அழுகுது இது பேசுறது ஆ சரி நம்ம டைம் சரியில்லையோ ராசி சரியில்லையோன்னு சொல்லி என்ன பண்ணோன்னா சரி ஓகே நம்ம வந்து யூடியூப்ல போய் நம்ம ராசி எல்லாம் போட்டு என்ன டைம் எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு தைசே தப்பாக நினச்சிக்காதீங்க எல்லாமே பார்ப்பேன் பல பேர் பண்றதுதான் பண்றதுதான் இல்ல அப்போ நேத்து கூட பார்த்தேன் அங்க போன உடனே இன்னும் டிப்ரெஷன் இருக்கு அந்த தமிழ் டைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வயது வரம்பை மீறி ஒன்று நடக்க போகுது என்ன நடக்க போகுது நம்ம லைஃப்ல வயது வரம்பு மீறி என்ன நடக்க போகுது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இன்னொன்று வந்து வாழ்க்கை தலைக்கெல்லாம் மாற போகுதுலாம் தமிழில் இருக்கும் ஏற்கனவே நம்ம பயங்கர டிப்ரெஷன் இருக்கும் அது பார்த்தா இன்னொன்று டிப்ரெஷன் ஆயிருந்து அதனால இந்த டேட் போட்டு இது நடந்தே தீரும் அப்படின்னு வேற இருக்கும் ஆமா இது இது கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படிலாம் போட்டுருவாங்க சரி ஓகே இது வந்து வேலைக்காக சொல்ல அதை விட்டுறது அப்போலாம் வந்து ஷேயா வந்து அவங்க என்ன மாதிரி கிடையாது அவங்க ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்ப ஷேவா பார்க்கும்போது ஓகே நம்ம கொண்டாடி இருக்கா நமக்கு ஸோ பாத்துக்கலாம் எதாவது பாத்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு ஷேயா தான் கிடைக்கும் தேங்க்யூ நான் ரொம்ப நிறையா நான் கடமைப்பட்ருக்கேன் நீ கிடச்சதை நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நான் டார்க் ஒன்று போகிறேன் எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியுமே எனக்குமே ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற ஒரு ஒரு ஆசை எனக்குமே இருக்குது ஒரு நல்ல டீமோடு பண்ணணும் ஒரு நல்ல டேரக்டரோட பண்ணணும் நல்ல கதை பண்ணணுன்ட்டு அப்போது அந்த மாதிரி யோசிச்சிட்டே இருக்கும்போது எனக்கு என்னோடய குட் டைம் தான் ஸ்டார்ட் ஆச்சு நான் நினைக்கிறேன் பாலாஜிட்டு வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது இந்த மாதிரி நான் டி த்ரீ டேரக்டர் பாலாஜி அவங்கள மீட் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து டீ த்ரீ படம் பார்க்கலங்க நான் தேட்டரில் பார்க்கல பட் ஆனால் அதோடய ஒர்க் டிஜிட்டலாக நான் பார்த்துருக்கேன் அந்த போஸ்டர் அண்டு வந்து ட்ரைலர்ஸ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் பார்க்கும்போது அதோடய ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும் நல்லா ஒரு மாதிரி கிளாரிட்டியாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க பார்த்தோன்னே ஓகே நல்லா டேரக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் அவருக்கு கால் பண்ணி நானே உடனே கூப்பிட்டு விரதம் எப்போ வரணும்னு சொல்லுங்கள் நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நேரில் போய் மீட் பண்ணேன் ஸ்டோரி சொன்னாங்க சூப்பராக இருந்தது ஒரு ஒரு த்ரில்லர் ஒரு காப் ஸ்டோரி நம்ம வந்து இப்போ என்ன மாதிரி வளர்ந்து வர இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒரு காப் ஸ்டோரி கிடைக்கிறது வந்து ரொம்ப தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து அமைஞ்சுறது ஒரு ஒரு ஆர்ட்டிஸ்ட்டுக்கு நான் எனக்கு ரொம்ப நான் லக்கியாக ஃபீல் பண்ணேன் ஓகே ஒரு ஒரு காவ் ஸ்டோரி இது நம்ம சூப்பராக பண்ணலாம் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நம்மளை நம்மளை டிஃப்ரெண்ட்டாக நம்ம காமிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது இந்த இந்த கதை நம்ம கரெக்டாக இருக்கும் ஒரு சேலஞ்சிங்கான ரோல் இது நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணணும்னு அவர்கிட்ட நான் சொன்னேன் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் ப்ரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் ஸோ அப்படி கிடச்சதாக அந்த படம் அந்த படம் சூப்பராக வந்திருக்கு ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் பாலாஜி போக கண்டிப்பாக உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க இது வந்து இது நம்ம நம்ம டீம்லாம் நம்ம டீம் எல்லாருமே வந்தாங்க அவங்களாம் பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக இல்லை நம்ம நினைப்போம் நம்ம வந்து என்றைக்குமே நம்ம ஆளுங்களை பார்த்து நம்ம வந்து இட போட்டுருவோம் இந்த சொசைட்டியில் வந்து ஈஸியாக நம்ம பார்த்துட்டு அவங்க அப்படி தான் அவ்வளோதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடை இட போட்டுருவோம் அப்படி கிடையவே கிடையாது தயவுசேர்ந்து இந்த டீமை பார்த்து யாருமே அதை பண்ணிச்சோம் அவ்வளோ சூப்பரான ஒர்க்கரு எல்லாமே சென்சிவிலான ஒர்க்கரு ஒரு இடத்துல கூட இப்போ நான் நிறைய இது வரைக்கும் சீரியஸ்னால் பெருசாகனா பண்ணலைங்க நான் இப்போ தான் அடுத்த எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு ஒரு இடத்துலையுமே அவங்க தோணும் இந்த சீன் இப்படி பண்ணியிருக்கலாம் இந்த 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 சீன் இப்படி நடிச்சிருக்கலாம் ஏன் இந்த மாதிரி ஒரு செட்டு ஒர்க் இப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம யோசிப்போம் ஆனால் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட நான் வந்து இது நல்லா இல்லை இப்போ இந்த கிரிஞ்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல அந்த மாதிரிலாம் கூட நான் யோசிச்சு கூட கிடையாது அவ்வளோ பர்ஃபெக்டாக யோசிப்பேன் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அதில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்காது அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸோ சூப்பர் ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அடுத்தது வந்து இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இது கண்டிப்பாக சூப்பராக வரும் அந்த நம்ம கோபால் சார் பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும் அவர் வந்து என்ன சார் கன்னி பேச்சுன்னு தானே சொன்னீங்க கன்னி பேச்சு அவர் வந்து ரொம்ப ஒரு இல்லாத ஒரு ஒரு ஸ்பீக்கர்னு வச்சுங்களேன் எனக்கெல்லாம் வந்து ஸ்பாட்டில் எனக்கு அந்த டீம்லேயே அவர் தான் டைம் பாஸ் எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்குமா நான் அவர் பக்கத்தில் போக பேசிகிட்டு இருப்பேன் ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா அவரை பார்த்தாலே பயப்பட ஸ்டாப்பில் வந்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னார்னாலே சார் ஓகே சார் ஓகே சார் நான் சொல்லிட்டு போயிடுவேன் என்ன ரீசன் அப்படின்னா ஒரு நாள் நைட் ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிட்டுருக்கு செம்ம பசி நம்பாலும் வேறு சாப்பிட மாட்டார்னாரு எல்லோரும் சொன்னாங்க அவர் சாப்பிட மாட்டார் நம்மளையும் சாப்பிட வைக்க மாட்டேங்கிறாரு எனக்கு அவ்வளோ பசி என்னடா இது அப்படின்னு சொல்லி உட்காந்துகிட்டே இருக்கும்போது அப்போ தான் பார்த்தா இவங்கெல்லாம் அந்த கோபால் சார் இவங்க எல்லாருமே உட்காந்து இந்த அந்த அந்த கல்யாணத்தில் அன்றைக்கி அந்த பாய் வீட்டு கல்யாணத்தில் சிக்கன் பிரியாணி செம்மையாக இருந்தது மட்டன் இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசுகிறது காதில் வந்து நமக்கு எச்சி ஊறும் அப்போ ப்ரோ வேற வந்து என்ன சொல்றாரு ப்ரோ அந்த சீன் பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த டயலாக் பேசி முடிச்சிட்டு த்ரோட் இப்படி முழுங்குனீங்க அது அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லாரு அப்படியா சரி சரி ப்ரோ நான் அதை கட் பண்ணிக்கிறேன் அவாய்ட் பண்ணிக்கிறேன் மேபி ஒரு ஏதோ நமக்கு அது நான் அதை கட் பண்ணிக்கிறேன் ட்ரை பண்ணுறேன் இவர் உடனே ஏன் சார் அப்பப்போ நீங்கள் அச்சு முழுகிறீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்குமோ எனக்கு வந்து நான் எதாவது சொன்னால நான் ஓவர்த்திங்கிறேன் எனக்கு அந்த மண்டகளை ஓடிட்டே இருக்கா நம்ம உடனே விருட்டு அதாவது லீவ் கேட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா போய் ஏதாவது நம்ம டெஸ்ட் எதாவது பண்ணி பார்த்துருமா என்ன சார் சொன்னா அவரே அவர் அஞ்சு நிமிஷம் அவரே பார்க்குறேன் எனக்கு மண்டை ஒரு மாதிரி ஒரு மாதிரி கையில் ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிச்சு ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை அடுத்தது ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு ரொம்ப நேரம் ட்ரையல் பண்ணி கரெக்டாக குறிப்பாக என்னை தரையில் இறக்கிட்டாங்க அது வேற விஷயம் பெட்டு பெட்டில் இறக்கவும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படி இழுத்து இழுத்து பார்த்து தூக்கி தரையில் இறக்கி விட்டாங்க அந்த பெயின் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக இருக்குது ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்தேன் நான் கீழே ஸோ அது வந்து நான் சார்கிட்ட சொல்லிட்டுருக்கேன் சார் இந்த மாதிரி சார் பேக் பெயின் ரொம்ப இருக்குது அன்றைக்கி கொஞ்சம் கவனிக்காமல் கீழே போட்டு விட்டாங்க சார் இல்லை சார் ஆமாம் சார் அப்படிலாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்றாதீங்க சார் பேக் பெயின்லாம் சும்மா வராது நீங்கள் உடனே இப்போ ஒரு எம்ஆர்ஐ எடுத்து விட்ருங்க சார் பெரிய பிரச்சனை ஆயிடும் நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டார் ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சைட்ல ரெப்ரெசன்டேட்டிவாக வேலை பண்ண மாதிரி அந்த மாதிரி தான் அதே மாதிரி என்கிட்ட மட்டும் அவர் அப்படி இருப்பார் அது ஏன்னு எனக்கு தெரியாது திடீர்னு இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சாரை மீட் பண்றதுக்கு பொக்கே வாங்கலான்னு போகிறோம் ஏன்னா பார்க்குறாரு நான் வந்து போல காப்புறதுனால சேவ் பண்ணோம் இல்லையா பார்த்தோடனே கேட்குறாரு சார் நீங்கள் ஃபுல் ஷேவ் பண்ண சார் நல்லா இருக்கீங்க இந்த தாடி நல்லா இல்லை சார் சார் நான் பக்கத்தில் சலூன் இருக்கு சார் நான் போய் சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன் சார் நான் அப்புறம் இல்லை இல்லை சார் இந்த தாடி சொல்ல நீங்கள் முன்னாடி நல்லா தாடி வச்சிருந்தீங்களா அந்த மாதிரி சார் நான் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரேன் சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை என்ன பார்த்தாலே உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோணுது எதாவது உங்களுக்கு சொல்லணும் தோணுதா அப்போ தான் அப்படியே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபன்னான ஒரு இதுதான் ஸோ இந்த டீமில் நிறைய ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது அண்ட் வந்து நான் காஸ்டிங்கை பற்றி நான் சொல்கிறேன் இவர் இவரோட காஸ்டிங் வந்துட்டு நிறைய பேசுகிறேன் நான் ரொம்ப டைம் எடுக்குதா இல்லை இல்லை காஸ்டிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து பாலாஜி பட்ஜெட் வந்து செலக்ட் பண்ணிருக்காரு இன்னும் நிறைய பேரால் வர முடியலன்னு நினைக்கிறேன் வேல் ராமூத்தி சார் இருக்காங்க ரித்திகா மேம் இருக்காங்க அப்புறம் ஜெயக்குமார் சார் பிரதீப் தர்ஷிகா சுமித்ரா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஸோ இந்த காஸ்ட் எல்லாமே இந்த கேரக்டருக்கு இவங்க பண்ணால் தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும் நம்ம அந்த படம் பார்க்கும்போது அந்தளவுக்கு அவரோட காஸ்டிங் அப்படி இருக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சவங்க வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட மாட்டார் அந்த கேரக்டருக்கு அவங்க கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து அவர் செலக்ட் பண்ணுவார் இந்த காஸ்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு அது ரொம்ப சந்தோஷம் அந்த மணிஷர் டிஓபி சார் பற்றி நான் சொல்கிறேன் சார் அழகாக காமிச்சிருக்கீங்க அந்த மானிட்டர்லாம் நான் போயிட்டு அப்பப்போ பார்ப்பேன் அவர் பார்க்குறாரு இல்லையோ நாங்கள் போய் பார்த்துருக்கோம் ஃபர்ஸ்ட்டு சார் கொஞ்சம் தலைங்க சார் அப்படின் சொல்லி ஓகே நம்ம நல்லா தான் தெரியிறோம் ஓகே நல்லா இருக்கு அந்த அந்த ஏன்னா ஃபர்ஸ்ட் எப்போவுமே நான் வந்து எந்த ஒர்க் பண்ணாலும் நான் ஒரு ஆடியன்ஸாக ஃபர்ஸ்ட் நான் பார்ப்பேன் நம்மளோட ஒர்க்கை நான் ஒரு ஆடியன்ஸாக பார்ப்பேன் இது நல்லா இருக்கா இது நமக்கு சூட் ஆகுதா நம்ம நல்லா இல்லைனா நம்ம என்ன பண்ணலாம் இம்ப்ரூவ் எந்த மாதிரி இம்ப்ரூவைஸ் பண்ணலான்னு நான் பார்த்துருவேன் ஸோ அந்த மாதிரி சாரோட விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த லொக்கேஷன்லாம் சொன்னாங்கள்ல சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டம் எனக்கெல்லாம் பயங்கரமான பாடி பெயின் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு ஷூட்டே கிடையாது அப்புறம் நான் யோசிக்கிறேன் பாடி பயங்கரமா வலிக்குது நம்ம வேலையை பார்க்கல எதுக்கு பாடி வலிக்குது அந்த மாதிரி இருக்கும்போது அப்பதான் தெரியும் அந்த டிராவல்லே நமக்கு வந்து அந்த ஜீப்பில் தான் போகணும் எல்லாம் போக முடியாது ஸோ அதுலயே நமக்கு அந்த பாடி பெயின் எல்லாம் வந்துடும் ஸோ அந்த மாதிரி லொகேஷன்ல அவர் அவ்வளோ கூலாக வேலை பார்த்தாரு தேங்க்யூ ஸோ மச் அவங்களோட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் எடிட்டர் ராஜா பிரபா சூப்பராக இருக்கு சான்ஸே இல்லை எனக்கு டீசர் வந்து நான் இப்போ வேற ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன் தேட்டர்ல காலேஜ் வந்து போன்ல அனுப்புறாரு டீசர் வந்து ரெடி அப்படின்னு சொல்லி பார்த்து நானும் ஷேட்ட சொல்லுமா டீச்சர் வந்துருக்குமான்னு சொல்லிட்டு தியேட்டர்ல இருந்து வெளியே வந்துட்டோம் அந்த அந்த படம் அப்புறம் பாத்துலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு டீச்சர் பார்க்கறோம் அவ்வளவு சூப்பரா அவங்க சூப்பர் அடையினு அப்ப அவங்க முகத்துல வந்து ஒரு இந்த சந்திரமுகியா ஒரு இது இருக்குல்ல அந்த மாதிரி பரவாயில்ல நம்ம புதுசாக வந்து சூப்பரா ஒரு படம் பண்ணிருக்காரு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேஸ் எப்பவுமே நம்ம சுத்திரிக்க இருக்கவங்கள பார்க்கணும் ரியாக்சன் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம பண்றது ஒர்த்தான வேலையா இல்லையான்றது இல்லையாறது சுத்திக்கவன் எப்பவுமே ஒரு சீன் அடிக்கும்போது கூட அந்த லைட் மேன்ஸ் எல்லாம் பார்ப்பேன் அவங்க வந்து அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சது ஓகே நம்ம எந்தவங்க வந்து பிளேடு போட்டுக்கிட்டு இருக்கோம் போல இருக்குன்னு அவங்களோட ரியாக்ஷன் நல்லா இருந்ததுன்னா சூப்பர் பா அப்படின்ட்டாங்கன்னா ஓகே அந்த மாதிரியான ஒரு இது ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க ப்ரோ ராஜா ப்ரோ அண்ட் மியூசிக் டேரக்டர் சக்தி ப்ரோ சூப்பராக இருக்குது உங்கள் ஒர்க்கு நீங்கள் அந்த ஜாக்கின்லாம் ஒரு படம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களோட அந்த லைவ் மியூசிக் ஒர்க்லாம் நான் பார்த்தேன் சூப்பராக இருந்தது அண்ட் நம்ம டீம் எல்லாேருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இது சூப்பரான ஒரு டீமாக அமைஞ்சிருக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக வந்து இருக்குன்றத நான் நம்புகிறேன் எனக்கு ஒரே ஒரு வருத்தமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே வந்து எதிரிகள் நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா இன்றைக்கி இருக்கிற இந்த இன்ஸ்டாகிராம்லே நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருது எதை வச்சு நான் சொல்கிறேன்னா நம்ம இப்போ லைஃப்பில் வந்துட்டு நம்ம பெருசாக சாதிக்க முடியல எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல ரொம்ப நம்ம ஃபெட்டப்பாக ஒரு போஸ்ட் போடுறோம் ரொம்ப கவலையாக ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு நிறைய நம்மளை இருக்க அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் வந்து லைக் போடுவாங்க நமக்கு வந்து மோட்டிவேஷன்ல ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லுவாங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இதே நீங்க வந்து ஒரு விஷயம் அச்சீவ் பண்றீங்க படிப்படியாக ஏதோ முன்னேறிட்டு இருக்கீங்க ஏதோ பண்றீங்க அப்படின்னும் போது நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த நண்பர்கள் அந்த சர்க்கிளில் இருக்கிற நண்பர்கள் யாருமே உள்ள வர மாட்டேங்கிறாங்க ஒரு ஒரு சப்போர்ட்டோ ஒரு ஒரு இதுவோ அதை தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க அங்க புரியுது அங்கே நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் யாரெல்லாம் உங்களை ஃபாலோ பண்றாங்க நீங்க பண்றத பாக்குறாங்க ஆனா அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அந்த சோஷியல் மீடியா வச்சு ஸோ அதுல வந்து நான் அது பார்க்க இந்த நம்ம கவின் பிரதர் கூட டாடா மூவில வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார் நம்ம நல்லா இருக்கலாம் ஆனா உங்களோட நாங்க நல்லா இருந்துடக்கூடாதுன்றது அதுதான் இங்க இருக்கு ஆக்சுவலாக நம்ம வந்து அதை பத்திலாம் வந்து ஆக்சுவலாக கவலைப்படவே தேவையில்லை நம்ம வர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் என்னென்னா அது அவங்க அது புரிஞ்சுக்கணும் நம்ம அந்த சர்க்கிள் வந்து இன்னைக்கு எனக்கு நல்ல நேரம் வருதா நாளைக்கு உனக்கு வரும் இன்னைக்கு நான் உனக்கு கை தட்டுறேன் நீ நாளைக்கு எனக்கு கைத்தட்டு அவ்வளோதான் எல்லோரும் சேர்ந்தே இருப்போம் சேர்ந்தே சந்தோஷமா இருப்போம் சேர்ந்தே வளருவோன்றது தான் பட்டு அதெல்லாம் எல்லாம் பார்க்கும் போது ஒரு இதாக இருக்கு பட் நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணும் போது யாருனே தெரியாது அக்கா அண்ணன் தங்கச்சி நம்ம இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இந்த மக்கள் இருக்காங்கல்ல அவங்கலாம் வந்து அண்ணா நான் நீ அன்னைக்கெல்லாம் வீடியோ போட்டு போட்டுட்டு இருந்தேன் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நீங்கள் சூப்பராக நடிப்பேன் அன்றைக்கே தெரியும் நீங்கள் வந்து ஒரு படம்லாம் நடிப்பீங்க அடுத்தடுத்து வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு அன்றைக்கே இருந்தது அந்த அந்தமாதிரிலாம் போடும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த மக்கள் தான் நமக்கு வந்து எப்போவுமே இருப்பாங்கன்றத நான் நம்புறேன் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தப்பா நப்பா தான் மன்னிச்சிருங்க இந்த படம் வந்து கண்டிப்பாக சூப்பராக வரும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணணும் எல்லார்டையும் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் சூப்பர் சூப்பர் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க